Welcome to the channel. Friends, small request. Hope you will encourage me. Please like, share, subscribe. இந்த வீடியோவில் ஃப்ளாட் டயர், இந்த யங் லேடி, இந்த பெண்ணை வந்து ஒரு காரில் எங்கேயோ ஹைவேல போயிட்டு இருக்கிற அவசரமாக சடனாக அந்த காரோட ஃப்ரண்ட்டு டயர் வந்து ஃப்ளாட் ஆகிடுச்சு, பஞ்சர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்கிறதுன்றது தான் இந்த வீடியோவோட பேக் ட்ராப். வீடியோ பாருங்கள், சந்தோஷப்படுங்க. இதில் ஒரு ஒன் பர்சன்ட் ஆஃப் the வியூவர்ஸுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் அதுவே that is the success of this video. ஓகேவா? Please watch the video and record your comments and மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please see the video. No audio, no sound video, silent video. Picture speaks million words. Words fail where silence speaks. My God, what a shame. வா, சிங்க பெண்ணு, மெக்கானிக் பெண்ணு, கார் டிரைவர் பெண்ணு, கார் மெக்கானிக் பெண்ணு, பஞ்சர் போடுற ஒரு பெண்ணு. இங்கே பஞ்சர் முடியல, போடலை. அந்த ஸ்டெப்னி வச்சுக்கிட்டு டயரு சேஞ்ச் பண்ணுறான் ஜாக்கி போட்டு. வா, thank.